எதற்காக உன்னதத்திலிருந்து தோன்றின அருணோதயம் நம்மை சந்திக்க வேண்டும்? ஒரு கேள்வி வரும் இல்லையா? நமக்காக தான். பாருங்க, உன்னத பாட்டு ஆறு பத்துல இப்படி வாசிக்கிறோம். சந்திரனை போல அழகும் சூரியனை போல பிரகாசமும் கொடிகள் பறக்கும் படையை போல கேடியும் உள்ளவளாய் அருணோதயம் போல உதிக்கிற இவள் யார் என்று சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு ஸ்திரீய, ஒரு மணவாட்டிய சொல்லுகிறதை போல ஒரு வார்த்தை அந்த இடத்துல காணப்படுது உன்னத பாட்டுல. எப்படி அருணோதயம் என்கிற வார்த்தை அந்த மணவாட்டிக்கு சொல்லப்பட்டு அருணோதயம் போல உதிக்கிற இவள் யார் என்று சொல்லி மணவாட்டியை குறித்து பேசி இருக்கிறது. பாருங்க, அவர் அருணோதயமாய் உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்திக்க வேண்டிய காரணம் அல்ல. தேவன் மனுஷனாக வெளிப்பட வேண்டிய காரணம் என்ன? நமக்காக தான். பாவத்தில் சிக்கி இருக்கிற நம்ம விசுவாசிக்கிறவர்களை, சபையை குறித்து சொல்லப்படுகிற வார்த்தை, அவள் அருணோதயத்தை போல உதிக்கிற இவள் யார்? அப்படியே மறைந்து போயிடலாம், இந்த உலகத்தோடு கூட அழிந்து போயிடலாம், தேவனுடைய ஆக்கினைக்குள்ளாக நம்ம கடந்து போய் அப்படியே அழிக்கப்பட்டு விடலாம். ஆனால் உன்னதத்திலிருந்து தோன்றின அருணோதயம் நம்மளை சந்தித்ததனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? நமக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்கும்படியாக, நம்மளை இருளிலிருந்து அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான ஒளிக்கு கொண்டு வரும்படியாக, நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும்படியாக, இம்மையிலிருந்து நம்மை மறுமைக்கு கொண்டு போகும்படியாக அருணோதயம் நம்மை சந்தித்தது. அவர் தான் யார் என்பதை நமக்கு வெளிப்படுத்தி நம்மை அவர் மாற்றுகிறதற்காக சொல்லப்படுகிற வார்த்தை. அப்ப சபையை குறித்து, விசுவாசிகளை குறித்து தேவன் மாம்சத்தில் எனக்காக வெளிப்பட்டார் என்பது அருணோதயம் என்கிற வார்த்தையின் மூலமாக நான் தெரிந்து கொள்ளுகிறேன். அந்தகார இருளில் இருக்கிற மனுக்குலம் உதிக்க வேண்டும், அதுக்கு ஒரு புது வாழ்வு கிடைக்க வேண்டும், ஒளிர வேண்டும், அது பிரகாசமாக மாற வேண்டும் என்று சொல்லி அந்த அருணோதயம், அந்த தேவன் என்னை சந்தித்தார். எதற்காக தெரியுமா? நான் அருணோதயமாக ஒரு புதிய வாழ்வுக்குள்ளாக நான் கடந்து செல்ல வேண்டும் என்பதற்காக. எவ்வளவு அற்புதமான தேவன் பார்த்தீங்களா? ஆண்டவராகிய இயேசு Christ வை குறித்து எந்த வார்த்தையை எடுத்து நீங்க தியானித்து பார்த்தீங்கனாலும் ஒரு காரியத்தை தான் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். நம்முடைய தேவனாகிய கர்த்தரே நமக்காக வந்தார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இந்த இயேசு Christ, அவரை தவிர வேற ஒருவரை தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லவே முடியாது. இந்த வேதம் வேற யாரையும் காண்பித்தே கொடுக்கல என்கிற சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்வீங்க. அப்பதான் உங்களுக்கு புரியும், தேவன் மாம்சத்துல வெளிப்பட்டார் என்கிறது ரகசியம். விசுவாசிக்கிற யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறதான ஒரு காரியம். அந்த இடத்துல விசுவாசிக்கிறேன்னு சொல்லியிருக்காது, யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடியே அப்படி சொல்லியிருக்கோம். யாவரும் என்று சொன்னால் இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களால் விசுவாசிக்க முடியாத ஒரு வார்த்தை, ரெண்டாவது தேவன் குமாரனாகிய தேவன் எனக்காக வெளிப்பட்டார்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. இல்ல, ஒன்றான தேவன் நித்திய பிதாவாய் காணப்படுகிறவர் நமக்காக மனிதனாய் வெளிப்பட்டபடினாலே அவர் குமாரன் என்று சொல்லப்பட்டார். ஒரு ரூபத்திலே காணப்பட்டபடியினாலே, அதரிசனமான தேவனுடைய தற்ஸ்வரூபமாக அவர் வெளிப்பட்டபடினாலே குமாரன் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் அவர் இந்த மனுஷனுடைய ரூபத்திலே அவர் நமக்காக தோன்றினார். அருணோதயம் என்று சொன்னால் உன்னதத்தின் தேவன் நமக்காக தம்மை வெளிப்படுத்தி காண்பித்தார் என்பதை அது சொல்லுகிறது. அப்படி நாம் அவரை ஏற்று புரிந்து கொள்வோம் என்று சொன்னால் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளுகிறோம். இது நமக்கு முன்பாய் வைக்கப்பட்ட நற்செய்தியாய் இருக்கிறது. நித்திய ஜீவனுக்கான வழி இன்னதென்று சொல்லி அறிந்து கொள்ளும்படியாக அதை ஓப்பன் ஆண்டவர் எனக்கு முன்பாய் திறந்து வைத்த கதவாய் இருக்கிறது. அதற்குள் நான் பிரவே பிரவேசிப்பேன். எல்லாரும் காண்பிக்கிறபடியா பெரிதான வழின்னு சொல்லி அதில் ஓட மாட்டேன். நெருக்கமான வழின்னு காணப்பட்டாலும் இந்த விசுவாசத்தின்படி தான் அவர் விசுவாசிப்பேன். என் தேவன் தான் எனக்காய் வந்தார் என்று சொல்லி விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால் கண்களை மூடி அவருக்கு முன்பாக நீ ஒப்பு கொடுங்க. எங்கள் அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, அருணோதயம் உன்னதத்திலிருந்து தோன்றின அரிதோ அருணோதயம் எங்களை சந்தித்திருக்கிறது என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு Christ வை குறித்து சொன்ன வார்த்தையை நாங்கள் தியானித்து பார்க்கும் பொழுது பரலோகத்தின் தேவன் எப்படி எங்களுக்காக ஒரு மனிதனாக ஒரு ரூபத்தில் அப்பா நீர் வெளிப்பட்டு உம்மை எங்களுக்காக நீர் ஒப்பு கொடுத்தீங்க. நாங்கள் கர்த்தாவே மறு வாழ்வை அடையும்படியாய், புதிய சிருஷ்டியாய் மாறும்படியாய், என்றென்றைக்கும் ஜீவிக்கும்படியாய், அப்பா ஸ்தோத்திரம், நாங்கள் அருணோதயத்தை சந்திக்கும்படியாய் ஆண்டவரே கர்த்தர் இந்த காரியத்தை செய்தீர் என்று சொல்லி அறிந்து உம்மை துதிக்கிறோம் ஐயா. உம்முடைய உயர்த்துகிறோம், போற்றுகிறோம் கர்த்தா. உம்முடைய கரத்திலே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், உம்முடைய பாதத்திலே விழுகிறோம். ஆண்டவர் எங்களை ஏற்றுக்கொள்ளுவீராக. உண்மையாய் தேடுகிறவர்களுக்கு உம்மை வெளிப்படுத்தி காண்பிக்கிறவரே, இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்டு உண்மையாய் தேடும்படி தங்களை ஒப்பு கொடுக்கிறவர்களுக்கு உம்மை இன்னும் அதிகமாய் வெளிப்படுத்தும். கர்த்தராகிய இயேசு Christ நாமத்தில் ஜெபிக்கிறேன் அருமை பிதாவே, ஆமென்.